Hi friends, welcome to our channel Sivadivya vlog. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோனா, நம்ம வீட்டுக்கு tiles எடுக்க வந்திருக்கோம். அந்த vlog தான் இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்க நம்ம பார்க்கலாமா, என்னென்ன இருக்கு, என்னென்ன டைல்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டிசைன் எல்லாம் நிறைய இருக்கு.
உனக்கென மட்டும் வாழும் இதயமடி.
வாங்க இப்போ நம்ம போய் tiles பார்க்கலாமா? ஃப்ளோரிங் tiles இங்கே நிறைய வெரைட்டி. அங்கிருந்து அவ்வளோ தூரத்துக்கு ஃப்ளோரிங் tiles. வாங்க.
இது அங்கதான் எடுத்து போட்டிருக்காங்களா? அது முடிஞ்சுதா?
போடணும் இப்போ.
இல்லைன்னா இந்த அந்த டார்க்கு லைட்டு போடுங்க. இல்லைன்னா அது பக்கத்தால் பக்கத்தால் இருக்கு பாருங்க, அந்த ஒன்று நல்லா இருக்கும்.
அதுவும் அதுக்கு
ஆ, இந்த டார்க் எப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு டைல் மட்டும், ரெண்டு டைல் மட்டும் கீழே சுற்றியுமே டார்க் கொடுத்துட்டு மீதி ஃபுல்லாமே மேலே லைட்டு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இல்லை, இங்கே வந்து ஒரு செவத்துக்கு டார்க்.
ஆ, அப்படி கொடுக்கலாம். அது மாதிரி நான் கொடுத்தமில்ல, அது மாதிரி கொடுக்கலாம். இது லைட் அண்ட் டார்க் காம்பினேஷனுங்கிறதுனால நான் சொல்கிறேன். ஒரு ரெண்டு டைல் மட்டும் கொடுத்துட்டு 4 அடிக்கு, இல்லை ஒரு டைல் மட்டும் கொடுத்துட்டு மீதி எல்லாமே லைட்டாக இருக்கும், ரிச்சாக இருக்கும். அந்த மாதிரி போட்டு லைட் அண்ட் டார்க் காம்பினேஷன்.
இது கொஞ்சம் சிறுசு தான், ஆறுக்கு ஆறு.
ஃப்ளோர் வந்து செலெக்ஷன் பண்ணியாச்சு. எல்லாமே வந்துட்டு நான் அப்டேட்டில் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்கிறேன் என்னென்னு சொல்லிட்டு. இப்போவே காமிச்சிட்டா சுவாரஸ்யம் கம்மியாயிடும். ஸோ இப்போ வந்து நம்ம கிச்சனுக்கு வந்து செலெக்ஷன் பண்ணலாம். தள்ளு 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 தள்ளு.
இதில் என்னென்னா
ஐயோ, என்னாலையும் தள்ள முடியல.
அந்த டைலில் ரிச்னஸாக
கிச்சனுக்கு வந்து செலெக்ஷன் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பாத்ரூம் tiles வந்து செலெக்ஷன் பண்ணலாம்.
நிறைய கலெக்ஷன் இருக்கு. எது செலெக்ஷன் பண்றதுன்னு தெரியல. நான்
ஆ.
ஒரு 3 மணி நேரமா சுத்தி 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 செலெக்ஷன் பண்ணுறோம் பண்ணுறோம் பண்ணுறோம், பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். இன்னும் செலெக்ஷன் முடிஞ்ச பாடு இல்லை.
எது
அது அழகா உண்டு. இது ஏன் எதுக்கு பேசுறீங்க?
ஃப்ளோருக்கு
இது கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்குதுங்க.
ம்.
பார்த்தீங்களா? ஆமாம்,
அதையே கொஞ்சம் பிரைட்னஸாக இருக்கும்.
இதுதான்
இது டல்லாக இருக்குது.
இது டல்லா தான் இருக்கு.
சரி, அதே எடுத்துக்கோ.
எனக்கு இது ஓகேவா?
ம்.
இதே போட்டு இது எடுத்து அதுக்கு பதிலாக இது எடுத்து.
ஓகேவா?
ம்.
ஓகே தானம்மா?
இதுதான் பிரைட் ஆண்டி இருக்கு.
சரி, எனக்கு
ஃப்ளோரிங் முடிஞ்சது, கிச்சனும் முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து பாத்ரூம் டைல்ஸு எல்லாமே செலெக்ஷன் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருப்புங்க கேமராவை. நம்ம வந்து எலிவேஷனுக்காக இப்போ செலெக்ஷன் பண்ண வந்திருக்கோம். எலிவேஷன் பாப்பா
அவர் வந்து
என்ன மாதிரி டிசைன் செலெக்ஷன் பண்ணலான்னு பார்ப்போம்.
நான் பார்க்குறேன், சாயந்தரம் கூப்பிடுறேன். கோல்டு வந்து ஜாஸ்தியாக இருக்கு. கோல்டு கலர் வந்து நல்லா இருக்கு. இந்த கேப்
ஒவ்வொன்றும் பார்க்க அழகழகா இருக்கு. ஆனா ஒரே வீடு தானே கட்டுறோம்.
கோல்டு கலர் நல்லா இருக்கு.
நிறைய வீடு கட்டினா நிறைய வைக்கலாம். ஒரே வீட்டுக்கு எத்தனை தான் செலெக்ஷன் பண்றது?
அது மாதிரி போடுங்க.
ஏய், எதுக்கு அப்படி வீடியோ எடுக்கிற? வேண்டாம் வீடியோ.
சீக்கிரம் பாருங்க. அதெல்லாம் 3D இது அது. சரி, அவ்வளோதானே?
ம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.